ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான செகண்ட் ப்ரொமோ ரிலீஸுங்க. செகண்ட் ப்ரொமோவில் வந்து என்ன நடக்குதுன்னா, வந்து விஜயலட்சுமி வந்திருக்காங்க. விஜயலட்சுமி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸோட வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட். அவங்க சீசன் 2 ஆர் 3ல வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவங்களோட ப்ளே வந்து வேறு லெவல் ப்ளே பண்ணியிருந்தாங்க. பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. செம்மையாக ப்ளே பண்ணாங்க. சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ட்டு. அவங்க நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களோட அக்காவா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எல்லாருக்குமே. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து வீடியோலாம் சொல்லியிருந்தாங்க, நீ என்ன ப்ளே பண்ணுற, உனக்கு ஒன்றுமே புரியல, நீ வந்து நீ ஜெயிக்க வந்தியா மற்றவங்களை ஜெயிக்க வைக்க வந்தியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணி தான் எல்லாம் எல்லாமே என்னென்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். ஸோ ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள் மக்களே. ஸோ அவங்க உள்ளே வந்த பிறகு எப்படி வந்தாங்கன்னா, பேக் சைட்லேருந்து வந்தாங்க, ஃப்ரண்ட்லேருந்து வராமல் சர்ப்ரைஸாக வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவங்க பசங்க ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்க. அந்த ரெண்டு பசங்க உள்ளே வந்தோடனே கனி பார்த்து கதறி அழுது அவங்களால வந்து சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியல, பயங்கரமாக அழுதுட்டாங்க. ஸோ அந்த டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டு பிக் பாஸ் இந்த பிஸ்கெட் இங்கே வச்சு நெத்தியில் வச்சு பிஸ்கட் அப்படியே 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 இது பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிடணும், வாயில் வச்சு சாப்பிடணும். 3 பவுல் கொடுத்து 3 பவுல் ஒரு ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டா போதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, டம் டிம் டம்முன்னு தான் போட்டுனாங்க தவிர சாப்பிடவே இல்லை. அவங்களால முடியல. அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க, ஒரு பக்கம் இது பண்ணுறாங்க. இதில் வேறு சபரி வேறு கவுண்டர் போகிறேன். எனக்கு தெரிஞ்சு வந்து கனி வந்து அழுது அழுது இந்த பிஸ்கெட்டை நல்லா ஊறிட்டு அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் கவுண்டர் போட்டுருக்காரு. ரெண்டு ரெண்டு பாப்பா இருந்தாங்களா, அவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அதில் அவங்க சின்ன சின்ன தங்கச்சி வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க கனியை பார்த்து. கனி தேம்பி தேம்பி பிக் பாஸ் என்னால் முடியல, பிக் பாஸ் என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் விடவே இல்லை. ஸோ டாஸ்க்கு டாஸ்க்கு தான். ஸோ பிக் பாஸ் வந்து இந்த எமோஷனலாக அட்லீஸ்ட் இதுலையாவது கொஞ்சமாவது பிக் பாஸ் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாரு. நல்லா தான் இது, நல்ல ஒரு ஐடியா தான். ஸோ எல்லாருமே வந்து அதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலி வந்து செகண்டு, ஃபஸ்ட்டு இதை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் இதை பார்ப்பாங்க. ஸோ கொஞ்சம் பிக் பாஸ் ஓடட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வந்து அழுது கிழுது புரண்டு கிரண்டு எல்லாமே பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த விஜயலட்சுமி என்ன பண்ணாங்கன்னா, கனியை கொண்டு போய் வெளில போய் உட்கார வச்சாங்க. வெளில போய் உட்கார வச்சுன்னா how is my game பண்ணாங்க. என்னம்மா கேம் விளாட்ற, கேமாக விளாட்ற, உனக்கு இந்த அன்பு கேங்கெல்லாம் தேவையில்ல, நீ கேமே சரியாக விளாட்ல, உன்னோட ப்ளேவே இது கிடையாது, நீ வந்து 1 ஹவர் எபிசோட்லேயே வரல, 1 ஹவர் எபிசோடில் வந்தால் தான் கேம் நல்ல ஒரு இதே நீ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து இவங்க 1 ஹவர் எபிசோடில் வந்து வந்தால் தான் மக்கள் நிறைய பேர் எல்லாமே ஆன்லைன் பார்க்கலாம், 24/7 பார்ப்பாங்க சொல்ல முடியாது. ஸோ நிறைய பேர் டிவியில் பார்ப்பாங்க. டிவியில் வந்து நீ எந்தளவுக்கு ப்ரொஜெக்ட் ஆகிறீங்களோ அந்தளவுக்கு தான் டெவலப் ஆவீங்க. பட் அதெல்லாமே எதுவுமே கிடையாது, நீங்கள் கேமே வந்து ரொம்ப டவுன் பண்ணிட்டீங்க அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அப்பா வந்து இவங்க எல்லாருமே நீ Left Hand Handle பண்ணணும், Left Hand Handle பண்ண அசால்ட்டாக ப்ளே பண்ண வேண்டிய அசால்ட்டாக ப்ளே பண்ணணும். பட் நீ வந்து அதை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அன்பு கேங் உனக்கு க்ரியேட் பண்ணிவிட்டு உன்னோட கேமும் ஸ்பாயில் பண்ணிட்டு அவங்க கூட இருக்கிற கேமும் ஸ்பாயில் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டு இருந்தாங்க.
வந்து நல்லா வந்து இன்டெலிஜென்ட்டாக கேம் விளையாடணும், நீ விளையாடுற கேம் வந்து ஜீரோவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். ஸோ கனியோட கேம் டோட்டலாகவே வந்து வந்ததுலேருந்தே ஒரு கேம் ஒன்று சார் டீம் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டாங்க. டீம் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு அந்த டீமுக்குள்ளேயே வந்து போயிட்டு போயிட்டு நாமினேஷனில் வராமல் எப்படி தப்பிக்கணும் எப்படி தப்பிக்கணும் இதே தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. தவிர்த்து அவங்க வந்து கேம் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஒன்று அந்த கிச்சன் உள்ளேயே இருந்தாங்க. ஸோ கிச்சன் உள்ளேயே இருந்துட்டு அப்படியே கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சேதனை கூப்பிட்டு சொன்னார், பிக் பாஸ் சொன்னார், கிச்சன் வந்து part of the game. So நீ கேமே கிச்சன் உள்ளே தான் நினச்சிட்டு ப்ளே பண்ணுறீங்கன்னா தவறு. ஸோ கேம் கிச்சனை விட்டு வெளில அவங்க சொன்னது வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து கிச்சன் உள்ளேயே இருந்தது நிறைய சீசன் எல்லாருமே கிச்சனில் இருந்தாங்க. லாஸ்ட் சீசன் அன்ஷித்தெல்லாம் கிச்சனில் இருந்தாங்க, அவங்கள வெளில கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வந்து பல சீசனில் வந்து எல்லோரும் கிச்சன் உள்ளேயே வந்து வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க. கிச்சன் உள்ளே இருக்கிறது வாழ்க்கை கிடையாது, வெளியில் வாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் அப்புறமா அந்த சேதனைங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி வெளில கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு டீமில் போய் சேர்ந்துட்டாங்க. எஃப்ஜே அப்புறம் வந்து சபரி, விக்ரம், சுபிக்ஷா, இந்த மாதிரி வந்து வியானா, இவங்க டீமுக்குள்ளே வந்து இவங்க ஒரு ஹெட்டு மாதிரி இருந்துட்டு இந்த ஒரு டீம் ஒன்று ரன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. தவிர்த்து அவங்க வந்து ஓப்பனாக வந்து கேமே விளையாடல. ஸோ கனி என்ன நினச்சிட்டாங்கன்னா நம்ம இப்படியே வந்து ஸ்லோவாக வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்துடலாம் நினச்ச மாதிரி தான் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் 84 டேஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் வந்து எலிமினேஷன் யாருன்னு தெரியாது. அது வரைக்குமே வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு தான் வந்தாங்க. ஸோ இதெல்லாத்தையுமே தான் விஜயலட்சுமி உடைக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது, நீ வந்து ஒரு நல்ல ப்ரில்லியண்ட்டாக கேம் விளையாடு, ஸோ நீ வேறு லெவலாக கேம் விளையாடி ஒரு நல்ல பேர் கொண்டு வந்துடுன்னு சொல்லிட்டாங்க. டைட்டில் வின் ஆகிறது வாய்ப்புகள் கிடையாது. ஸோ ஓகேங்களா, அந்தளவுக்கு டிசர்வ்டுன்னு சொல்ல முடியாது. மேபி ஸ்டார்டிங்லேருந்து விளையாடி இருந்தால் அவங்களுக்கு டிசர்வ்டாக இருந்திருப்பாங்க, அந்தளவுக்கு கிடையாதுன்றதை விஜயலட்சுமி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அவங்க பசங்க வந்தோடனே ரொம்ப ஹாப்பி என்ஜாய் பண்ணாங்க. ஒரு பக்கம் சபரி வந்து அவங்க பொண்ணு கூடலாம் டான்ஸ் ஆடி என்டர்டைன்மெண்ட் பண்ணி, ஸோ வீட்டுக்குள்ளே வந்து எல்லாமே புது நபராக வந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பவுமே வந்து பார்த்து முடிஞ்சே பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் புது புது முகங்கள் வந்து ஸோ எல்லாமே ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து கனி வந்து இதுக்கப்புறம் வந்து கேமை சேஞ்ச் பண்ணுவாங்களா இல்லையான்றதான் தெரில. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேம் விளையாடிட்டாங்க நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே அந்த கேம் சேஞ்ச் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து இப்போ இருக்கிறது 11 பேருமே ரொம்ப க்ளோஸ்டான பீப்புள்ஸ், பழைய பீப்புள்ஸோட கம்பேர் பண்ணி ரொம்ப க்ளோஸ்டான பீப்புள்ஸு. இவங்ககிட்ட வந்து கேம் கனி எப்படி கேமை மாற்ற போகிறாங்கன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களை, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மருத்துவர் சந்திக்கலாம். நன்றி.